ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எல்லோரும் வந்து குழந்தைங்க கையில் ஒரு மொபைலை கொடுத்துட்டோம்னா குழந்தைங்க அமைதியாக இருப்பாங்க, சேட்டை பண்ணாமல் இருப்பாங்க, சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் வந்துருச்சு. இது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. ஆனால் அதை வந்து குழந்தைங்க மேலே சொல்லாதீங்க. குழந்த தான் கேட்குறாங்க, குழந்த தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. அதை பார்த்தா தான் குழந்த அமைதியாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லக்கூடாது. குழந்த மேலே ப்ளேம் பண்ணக்கூடாது. ஓ ஓ ஓ ஓ பண்ணுற தப்பை நம்ம பண்ணிவிட்டு குழந்த மேலே பழி போடக்கூடாது. இப்போவே வந்து நீங்கள் வந்து எப்படி நம்ம தப்பு பண்ணிவிட்டு இன்னொருத்தவங்க மேலே பழி போடுறது அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு நீங்கள் டீச் பண்ணுறீங்க. உங்களே தெரியாமல் நீங்கள் அதை குழந்தைக்கு டீச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா மொபைலுன்னு ஒரு கேஜெட் இருக்கிறது, அதில் தான் நெட் ஆன் பண்ணி அதில் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது நீங்கள் தான். ஓகேவா? அதை விட்டுட்டு குழந்த பார்க்குது, குழந்த இதை அடம் பிடிச்சி பார்த்து அதை பார்த்தா தான் சாப்பிடுது அப்படிங்கிறத நீங்கள் தான் உருவாக்கிக்கிறீங்க. அதை விட்டுட்டு குழந்த மேலே தயவு செஞ்சு யாரும் பழி போடாதீங்க. 1 இயராக நான் குழந்தை கூட வீட்டில் தான் இருக்கேன். இதுவரையிலும் என் குழந்தைக்கு எதையுமே நான் காமிச்சது கிடையாது. அதை நினச்சி நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் மொபைலை காட்டாமல் 1 இயர் என் குழந்தைய வளர்த்துட்டேன் அப்படின்னு நினைக்கும் போதே நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் நம்ம இதை சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறது. இதுக்கு மேலே வர காலங்களில் நான் காட்ட மாட்டேன், வேறு யாராவது காட்டினாலும் நான் அலோவ் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் யாராவது குழந்தைக்கு அப்படி காமிச்சாங்கன்னா காட்டாதீங்கன்னு நான் சொல்லுவேன். மீறி என்னால் சொல்ல முடியல, இல்லை இவங்கள்ட்ட வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க, கோவிச்சுக்குவாங்க அப்படின்ற ஆளுங்கள்ட்ட நான் என்ன பண்ணுவேன்னா அந்த இடத்துலேருந்து குழந்தைய தூக்கிட்டு போயிடுவேன். அப்படி வந்து அந்த மொபைலை காமிச்சு தான் என் குழந்தைய வந்து நீங்கள் அமைதியாக வச்சுருக்கணும், அமைதியாக பார்த்துக்கணுன்னு தேவையில்லை. அப்படி நீங்கள் பார்த்துக்கணுன்னு அவசியமே இல்லை. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு போயிடுவேன். இதனால யாராவது ஃபீல் பண்ணாங்கன்னா ஓகே, ஃபீல் பண்ணால் பண்ணிட்டு போகட்டும். இன்றைக்கி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ஆனால் அதனால் என் குழந்தையோட ஃப்யூச்சர் பாதிக்குதுல்ல. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து குழந்த வந்து லேட்டாக பேசுது, லேட்டாக ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு நம்மலாம் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதோட ரீசன் என்ன? நம்ம தான் அதெல்லாம் அதோட ரீசன். அவங்கள பொறுத்தளவில் மொபைலை பார்த்து அந்த அனிமேஷனை பார்த்து பார்த்து அந்த அனிமேஷன் தான் ரியல் வேர்ல்டு. நம்மளாம் அவங்களுக்கு ஒரு அனிமேஷன் கேரக்டராக தான் ஃபீல் ஆகும். நம்மளை பார்த்தா இது ஏதோ ஒரு பொம்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு நம்மளை வந்து ஒரு பெருசாக நம்மளை ரியாக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதையே காமிச்சு காமிச்சு அவங்கள பொறுத்தளவு அதுதான் ரியல் வேர்ல்டுங்கிற மாதிரியே மாறிடுது. அதுக்கப்புறம் வந்து என் குழந்த லேட்டாக பேசுது, என் குழந்த லேட்டாக ரியாக்ட் பண்ணுது, என் குழந்த மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லை. ஒரு சிலர்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இன்றைக்கெலாம் இதுக்காகவே கிளாஸுக்கெல்லாம் போகிறாங்க. அந்த சுச்சுவேஷனை நீங்களாக தான் உருவாக்கிக்கிறீங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உட்காந்து பேசுங்க, விளையாடுங்க. அவங்களுக்கு விளையாடுறதுக்கு கையில் பிடிச்சி விளையாடுறதுக்கு எதையாவது ஒன்று எடுத்து கொடுங்க. அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கட்டும். மொபைலை கொடுத்தா தான் விளையாடுவேன், அமைதியாக இருப்பேன் அப்படின்னா பரவாயில்ல, கத்தட்டும், என்ன இப்போ ஆகிட போகுது, கொஞ்ச நேரம் அழுகட்டும், கொஞ்ச நேரம் கத்தட்டும், ஏதாவது ஒன்று பண்ணட்டும், குழந்த தானே.
குழந்தையெல்லாம் அழுதாதான், சிரித்தாதான், ஏதாவது ஒன்று பண்ணுனா தான் அழகு. அமைதியாக உம்முன்னு இருந்தால் அதில் கொண்டு போய் மியூசியத்தில் தான் வைக்கணும், வீட்டில் வச்சுருக்க முடியாது. சேட்டை பண்ணுனா தான் குழந்த. சேட்டை பண்ணட்டுமே, பண்ணிட்டு போட்டோம், என்ன தப்பு இப்போது? அதை பார்க்குறக்கு தானே இருக்கோம். எல்லாம் கஷ்டப்பட்டு குழந்த வேணும் குழந்த வேணும்னு கஷ்டப்பட்டு குழந்த பெற்றுக்கிறது. பெற்றுக்கிட்டதுக்கப்புறம் குழந்த எனி டைம் அப்படியே ஏதோ ஸ்கூலில் இருக்கிற மாதிரி பின் ட்ராப் சைலண்ட்டில் இருக்கணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ப்ராப்பராக செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அது குழந்தையே கிடையாது, ரோபோட்டு. நம்ம யாருமே ரோபோட்டை வளர்க்கலை, குழந்தைய தான் வளர்க்குறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு வளர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எதுக்கு நம்மளே இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளிக்கிறோன்னு எனக்கு தெரியல. பண்ணுறதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு குழந்த மேலே ப்ளேம் பண்ணிடுறது. கடைசியாக போய் எங்கே நிற்கிதுன்னா குழந்த தான் பார்க்குது, குழந்த தான் அடம் பிடிக்குது. காட்டுறதெல்லாம் நம்ம பேர் வந்து குழந்தைக்கா? என்ன ஒரு முட்டாள்தனமான இதில் இருக்கோம் நம்ம. கொஞ்சம் எல்லோரும் மாற்றிக்க பாருங்கள். குழந்தைக்கு மொபைலை காட்டாமல் டிவியை காட்டாமல் வளர்த்துங்க. இவ்வளோ நேரம் டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. என் பையன் அவன் வேலையை தான் பார்த்துட்ருக்கான். ஒரு 1 இயராக நான் டிவியெல்லாம் பார்க்கறது கிடையாது. இப்போ தான் ஓகே கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணுங்கள், எனக்கும் ஏதாவது பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன். ஏன்னா அந்த நியூ இயரு பொங்கல் எல்லாம் வந்துச்சுல, ஜஸ்ட் ஏதோ ப்ரோக்ராம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதனால் போட்டு விட்டார். அப்படி போட்டும் கூட நான் இன்னும் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. இது மாதிரி எப்போயாவது ஒரு நாள் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு உட்காந்துருப்பேன். அதுவும் ஒரு half an hour 1 hour அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் அதை பார்க்குறதுக்கு எனக்கே போர் அடிக்கும். அப்படி இருக்கும்போது குழந்தைங்க உட்காந்து பார்க்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க, குழந்தைங்க மேலே பழி போடாதீங்க. நீங்கள் மாறுங்க. குழந்தைங்கள மாற்றணும்னு நினைக்காதீங்க. குழந்தைங்க குழந்தைங்களா வளரட்டும், அவங்கள குழந்தைங்களா வளர விடுங்க. Thank you. கொஞ்சம் மறக்காமல் நம்ம சேனலுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. பிடிக்கலன்னா பிடிக்கல, நீங்கள் இது சொன்னது தப்பாக இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் தப்பாக எதுவும் பேசலை, என்னோடய ஒப்பீனியனை தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.